மாணவர்களே, பொருளாதாரத்தில் பரக்கத் ஏற்பட ஒரு ஏழை சஹாபிக்கு நபி அவர்கள் கற்றுத்தந்த ஒரு சீக்கிரட்டான அமல் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமல் கண்டிப்பாக கடனினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இன்னும் வறுமையினால் மாட்டிக்கொண்டிருப்பவர்களுக்கும் ரொம்பவும் தேவைப்படக்கூடிய ஒன்றாக இருக்கும். இன்னும் இந்த ஒரு அமலானது எவ்வளவு பெரிய ஏழ்மையில் நீங்கள் இருந்தாலும் உங்களை மிக பெரும் உயரத்தில், மிக பெரும் பொருளாதார ரீதியான விஷயத்தில் உங்களை உயர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான அமல். இன்னும் நீங்கள் எல்லோரும் நினைப்பீங்க என்னன்னா, எப்படி இந்த அமலை செய்யறதுனால இவ்வளவு பணத்தை எப்படி அல்லாஹ் கொடுப்பான் அப்படின்ற மாதிரியான சில சந்தேகங்கள் உங்களுக்குள்ள ஏற்படும். இன்னும் நமக்கு தான், மனிதர்களுக்கு மட்டும்தான் இந்த பணம் என்பது பெரிய விஷயம். இவ்வளவு பணமா, இவ்வளவு தொகையா அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஆனால் அல்லாஹ் நினைத்து விட்டால் குன் ஃபயகுன், அல்லாஹு தாலா மலக்குமார்களை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டா அல்லாஹிற்கு இன்னும் இந்த ஒரு பணம் என்பது ஒரு சாதாரண விஷயம். அல்லாஹினுடைய ஒரு பார்வைக்கே கிடையாது. இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். எவ்வளோ பெரிய பணமாக இருந்தாலும், இவ்வளோ பெரிய பணத்தை அல்லாஹு தாலா இவ்வளோ பெரிய பொருளாதாரத்தை நம்மிடம் கொடுக்க வேண்டும் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன அமல், இந்த ஒரு அமல் அல்லாஹிற்கு பிடித்திருச்சு, இந்த என்னுடைய அடியான் என்னைய பார்த்து இந்த வார்த்தையை சொல்லிட்டான், என்னுடைய அடியான் என்னைய புகழ்ந்துட்டான் இப்படின்ற மாதிரி அல்லாஹிற்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அல்லாஹு தாலா நாடினால் எவ்வளவு பணம், எவ்வளவு கடன் பிரச்சனையில் இருந்தாலும், எவ்வளவு வறுமை பிரச்சனையில் இருந்தாலும், எவ்வளவு ரிசுக்கினுடைய தட்டுப்பாடில் இருந்தாலும் அல்லாஹ் தாலா லேசாக்கிடுவான். அத்தோடு நமக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுதோ அதை விட அல்லாஹ் தாலா நமக்கு அதிகமாக தந்து விடுவான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல சஹாபாக்களுக்கு இன்னும் அவர்களினுடைய கஷ்டமான நேரத்தில், இன்னும் அவர்களுடைய பொருளாதார ரீதியான பிரச்சனையின் போது ரசூல்லாட்ட வந்து நிற்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல நேரங்களில் பல திக்ர்கள், பல அமல்களை வந்து கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒரு அடிப்படையில் ஒரு சஹாபிக்கு கடன் பிரச்சனையின் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்த ஒரு சூரா. இன்னும் இந்த ஒரு சூரா எந்த அளவிற்கு ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல்லான ஒரு சூரா அப்படின்னா, அல்லாஹ் தாலா இந்த ஒரு சூறாவை இறக்கியதன் காரணம் என்னன்னா, அல்லாஹ் ரசூலுக்கு உதவி செஞ்சிருப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு கஷ்டமான நேரம் இருந்திருக்கும். அந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹ்வுக்கு உதவி செஞ்சிருப்பான். அந்த வசனத்தை தான் அல்லாஹ் தாலா வகியாக ஒரு சூறாவாக ரசூலுல்லாஹிற்கு கொடுத்தான். அப்படிப்பட்ட அந்த ஒரு சூறாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பொருளாதார பிரச்சனையாக ஒரு சஹாபி வந்தபோது ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் அந்த ஒரு சஹாபிக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்ததின் காரணமாக அந்த சஹாபியினுடைய வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. பல விஷயங்கள் வந்து அவர்களுக்கு புதிது புதிதாக கிடைச்சது. ரொம்ப ஒரு சிரமப்படக்கூடிய ஒரு சஹாபியாக இருந்தவர், ஏழ்மையில் இருந்தவர், நாளடைவில் என்ன ஆயிட்டார்னா ரசூலுல்லாஹ்க்கே வந்து அன்பளிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்திட்டான்.
ரசூலுல்லாஹ்க்கே வந்து பொற்காசுகள், இன்னும் தங்க ஆபரணங்கள், இன்னும் இறைச்சிகள் இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தஆலா அவரை மிக பெரும் செல்வந்தனாக மாற்றிட்டான். எந்த அளவுக்கு அப்படின்னா, அவர் ஒரு ஏரியாக்குள்ளே நடக்கிறார், ஒரு தெருக்குள்ளே நடக்கிறார் அப்படின்னா இவர் தான் வர்றாரு அப்படின்னு அந்த வாசனையை வைத்தே கண்டு கொள்ளக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தஆலா அந்த ஒரு சஹாபிக்கு செல்வத்தை கொடுத்துட்டான். நல்லா யோசிச்சு பாருங்க, எப்படி இருந்த ஒரு சஹாபி, ஏழ்மையினால பசியினால கஷ்டப்பட்ட ஒரு சஹாபி, இன்னும் அடுத்த நேர சாப்பாட்டிற்கே வழி இல்லாமல், அடுத்த நேர சாப்பாட்டிற்கு யார்கிட்ட போய் கேட்கறது அப்படின்னு தள்ளாடப்பட்ட ஒரு சஹாபி. அவரினுடைய நிலையை பாருங்க. ஒரு தெருக்குள்ளே நடந்து வந்தார்னா அந்த தெருவில் இவர் தான் வர்றாரு அப்படின்ற அந்த வாடையை வைத்தே வாசனை முகர்ந்தே அவரை வந்து கண்டுபிடிச்சிடலாம். அந்த அளவிற்கு அல்லாஹ் அவரை செல்வந்தனாக மாற்றிட்டான். அப்படி அவரை செல்வந்தனாக மாற்றிய ஒரு அமலை தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு கற்றுத்தரப்போகிறேன். இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் தினம்தோறும் வளமையாக செய்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு ஏழ்மையில், எவ்வளோ ஒரு வறுமையினுடைய கடைசி பார்டரில், கடைசி கட்டத்தில் இருந்தாலும் அல்லாஹ் தாலா உங்களை வந்து உயர்த்திடுவான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அமல் என்ன அப்படின்னு கேட்டால், இன்ஷா அல்லாஹ் தினம்தோறும் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னா ஹாஜாத் நஃபில் தொழுகுங்க. எப்போதும் ஃபர்ல தொழுகுவீங்க, நஃபில் தொழுகுவீங்க, இன்னும் சுன்னத்துகள்லாம் தொழுகுவீங்க. உங்களுடைய செல்வத்தில் பொருளாதாரத்தில் பரக்கத்து ஏற்படணும் அப்படின்னு நியத்து வச்சு, உங்களுடைய ரிசுக்கில் அபிவிருத்தி ஏற்படணும் அப்படின்னு நியத்து வச்சு நீங்கள் ஹாஜாத் நஃபில் 2 ரகாயத் தினம்தோறும் வளமையாக தொழுதுட்டு வாங்க. தொழுத பிறகு நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு சூறாவை அதற்கு பின் 100 முறை ஓதிட்டு வாங்க. தினம்தோறும் ஓதிட்டு அல்லாட்ட உங்களுடைய துவாவை கேட்டு முடிச்சிருங்க. இப்படி நீங்கள் ஒரு 3 நாட்கள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா 4வது நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய வீட்டில், உங்களுடைய குடும்பத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும், சில முன்னேற்றங்கள் ஏற்படும். நீங்கள் செய்கிற காரியங்களில் வெற்றி ஏற்படும். இன்னும் உங்களுடைய ரிசுக்கில் வந்து அபிவிருத்தி ஏற்படும். முன்னாடி காய்கறி வாங்குவதற்கு கூட பணம் இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஆட்டோமேட்டிக்காக இப்போ காய்கறிகள்லாம் உங்களுடைய வீடு தேடி வரும். இன்னும் பொருளாதாரத்தில் பரக்கத்து ஏற்படும். நீங்கள் 10 ரூபா தான் வச்சுருப்பீங்க, ஆனால் எவ்வளோ செலவு செஞ்சாலும் அந்த 10 ரூபா குறையாது. இப்படி பொருளாதாரத்தில் பரக்கத்து ஏற்படும். இப்படி நிறைய மாற்றங்கள் தினந்தோறும் இந்த ஒரு தொழுகையை தொழுதுட்டு இந்த ஒரு திக்கரை ஓதுவதனால, இந்த சூறா ஓதுறதுனால அல்லாஹ் தஆலா தருவான். அப்படிப்பட்ட அந்த சூறா என்னன்னா சூரா நஸ்ர். இந்த நஸ்ரினுடைய தமிழ் பொருள் என்னன்னா உதவி செய்பவன் அப்படின்னு தான் அர்த்தம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பான், அந்த சூறா தான் இது. அந்த சூரா ஓதி காட்டுனேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஅய்த அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா சப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா. இதனுடைய அரபி தெரியாதவர்களுக்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் நான் தமிழில் இதை வந்து பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் தினம்தோறும் ஹாஜாத் நஃபில் தொழுதுட்டு இந்த ஒரு திக்ரை, இந்த ஒரு சூறாவை 100 முறை வளமையாக ஓதிட்டு வாங்க.
ஆக கண்ணியமானவர்களே, யாரெல்லாம் இந்த ஒரு அமலை செய்கிறாங்களோ அவர்களினுடைய கடன் பிரச்சனை, வறுமை பிரச்சனைகளை நீக்கி அவர்களினுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தி, இன்னும் அவர்களினுடைய ரிஸ்கில் விசாலத்தன்மை ஏற்படுத்தி, அல்லாஹ் தாலா இன்னும் அவர்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஷிஃபாவை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.